அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் எஸ்எஸ் மீடியா சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது வாவ் சினிமா பாணியில் சேசிங், ஹீரோ போல் கார் மீது ஏறி லாரி திருடனுடன் சண்டையிட்ட மணப்பாறை போலீஸ். இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அரிசி ஆலையிலிருந்து புதிய லாரி கடத்தியதை அடுத்து அந்த லாரியை கடத்திய நபரை போலீசார் சினிமா பாணியில் விரட்டி பிடித்து கைது செய்தனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் அரிசி ஆலை நடத்துபவர் முத்தப்புடையான்பட்டியை சேர்ந்த நாகப்பன், வயது நாற்பத்தி ஏழு. இவர் தனது ஆலையில் நிறுத்தியிருந்த புதிய லாரியை திடீரென காணவில்லை என புகார் தெரிவித்தார். திருடப்பட்ட லாரி விராலிமலை பகுதியில் உள்ள பூதக்குடி சுங்கச்சாவடியை கடந்ததாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து மணப்பாறை போலீசார் உதவியுடன் அரிசி ஆலை நிர்வாகிகள் லாரியை பின்தொடர்ந்தனர். இதற்கிடையே திருச்சி நகர் பகுதியான தாராநல்லூர் மாரியம்மன் கோவில் அருகே சென்ற லாரி ஒரு காரின் மீது மோதி நின்றது. உடனே போலீசார் அந்த லாரியை சுற்றி வளைத்தனர். லாரி டிரைவர் லாரியை எடுத்து செல்ல முயன்றார். அப்போது எதிரே வந்த காரின் மீது சினிமா பாணியில் ஏறி நின்ற போலீசார் அந்த லாரியை திருடியவரின் சட்டையை பிடித்து இழுத்தார். கிளீனர் உட்காரும் வழியில் மற்றொரு போலீசார் ஏறினார். இதனிடையே போலீசாரையே அந்த நபர் தாக்க முயன்றார், எட்டி உதைக்க முயன்றார். பின்னர் லாரியின் டோரை கீழிருந்து ஒருவர் திறந்தபோது அலேக்காக சட்டையுடன் அந்த நபரை இழுத்து போலீசார் தாக்கினார். பின்னர் இந்த லாரி மீட்கப்பட்டு உரியவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. லாரியை திருடியதாக திருச்சி மேலகண்டார்கோட்டை பகுதியை சேர்ந்த கோவிந்தராஜ் என்பவரது மகன் பிச்சைமணியை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சினிமா பாணியில் சேசிங் காட்சி, கார் மீது ஏறி சண்டை காட்சிகள் மணப்பாறையே ஷூட்டிங் ஸ்பாட் போல் இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.